சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு சித்தரோட வரலாறு பார்த்துட்ருக்குறோம். சித்தர்களில் 18 சித்தர்கள் மிக முக்கியமானவங்க. அந்த 18 சித்தர்களில் ஐந்தாவது சித்தராக நாம் இன்னைக்கு கொங்கணர் சித்தரோட வரலாறு பார்க்க போகிறோம். கொங்கணர் சித்தர் சித்திரை மாதம் உத்தர நட்சத்திரத்தில் எழில் கொஞ்சம் கேரளத்தில் கொங்கண தேசத்தில் பிறந்ததா அகத்திய மாமுனிவரோட 12,000 நூலும் போகர் மாமுனியாட 7,000 நூலும் சொல்லுது. அந்த காலத்தில் கொங்கண தேசம் தமிழ் பேசும் மண்ணாதான் இருந்துச்சு. அவர் அடிப்படையில் இரும்பு களம் செய்கிற ஆசாரி குலத்தில் பிறக்கிறாரு. ஆசாரிமார்கள் பிரம்மதேவனையும் விஸ்வகர்மாவையும் முக்கியமான தெய்வமாக அவங்க வழிபாடு பண்ணுவாங்க. அவங்களோட குடும்பங்க தனித்தனியாக குலதெய்வ வழிபாடு பிரதானமாக இருக்கும். அப்படி கொங்கணர் குடும்பத்தில் சக்தி வழிபாடு தான் மிக பிரதானமாக இருந்துச்சு. கொங்கணர் ஆரம்பத்தில் அம்பிகை வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தார். பெற்றோருக்கு உதவியாக இரும்பு களங்கள்லாம் செஞ்சு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு வந்தாங்க. இவருக்கு பெற்றோர் ஒரு திருமணத்தை நடத்தி வைக்கிறாங்க. அந்த திருமணத்தில் அவருக்கு வாய்த்த மனைவி ரொம்ப பேராசை பிடிச்சதா, எல்லா பொருளுக்கும் ஆசைப்படுற மனைவியாக அமைஞ்சது. தங்கம் இது மாதிரி பொண்ணு பொருளெல்லாம் வேணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அதனால அவருக்கு திருமணத்துக்கு பிறகு அவரோட வாழ்க்கையில எல்லாமே மாறுது. அவர் மனைவி இப்படி ரொம்ப விரும்பினதுனால கொங்கணரை இது ரொம்ப பாதிக்குது. ஒரு நாள் ஒரு சித்த புருஷர் அவங்க ஊருக்கு வந்து தங்க காசுகளை வர வச்சு கைகளை வருடியும் வாசனையை உருவாக்கியும் பல அரிய அற்புதங்களையெல்லாம் செய்யறாங்க. அந்த சித்தர் புருஷர் செய்யறத பார்த்ததையும் கொங்கணருக்கு ஆசை வருது. தன் மனைவி இப்படி ரொம்ப அது வேணும் இது வேணும் பொருள் வேணும்னு கேட்கறதுனால தங்கத்தை உருவாக்குற கலையை கற்றுக்கணும், அந்த சித்த முறையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சித்தராகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. போகராட மாணவரா போய் சேர்ந்துக்கிறாரு. போகராட மாணவர்கள்லயே இவர் ஒரு வித்தியாசமான சிஷ்யரா இருக்கிறாரு. கொங்கணர் சித்தருக்கு இந்த பேரு ஏன் வந்துச்சு அப்படின்னு ரெண்டு விதமான கதை இருக்குது. ஒன்று என்னன்னா, கொங்கு நாட்டில் மகாராஜன் அப்படிங்கிற மன்னனுக்கு ஒரே மகனாக பிறக்கிறாரு. இவர் 16 வயதில் இருக்கும்போதே காட்டில் வேட்டையாட போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அவர் தன்னோட தந்தைகிட்ட அவர் சொல்லும் போது அவான ராஜா அதுக்கு ரெடி பண்றாரு. காடு மலைகளெல்லாம் சுத்தி வராரு இளவரசரா. அவரு அப்படி சுத்தி வரும்போது பல உயிரினங்களை கஷ்டம் அறியாதவராக இருக்கிறாரு. ஏன்னா அவர் தன்னோட கண்ணுல பட்ட எல்லா பறவை, விலங்கு, செடி கொடி அனைத்தையும் தன்னோட வாளுனால வெட்டி வீசிக்கிட்டே வர்றாரு. வந்து ஒரு இடத்த அடையிறாரு. அந்த இடத்துல சுன நீர் இருக்கு. அந்த சுன நீர்ல தன் வாளுல இருக்கிற ரத்த கரையை கழுவுறாரு. அந்த ஒரு நொடியில அவர் இதுவரைக்கும் எந்தெந்த விலங்குகளை, பறவைகளை, செடி கொடிகளை வெட்டுனாரோ கொன்னாரோ அதெல்லாம் அந்த சுனநீர் பட்டதையும் எல்லாம் உயிர் தெழுந்துருச்சு, பழையபடி மாறிடுச்சு. அந்த நொடியில அவருக்கு ஆச்சரியம் தாங்க முடியாததா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த கணமே அவரு மனசு வேற மாதிரி மாறிடுச்சு. அவரு அரச வாழ்வை துறந்து முனிவரா மாறுறாரு. அங்குள்ள குகையில போய் தவம் செஞ்சு மக்களுக்கு பல நன்மைகளை செஞ்சு வந்தாரு. அங்கதான் உத்தகண்ட வேலாயுத சாமி திருக்கோயிலையும் அவர் உருவாக்குனாரு. ஒரு முறை கொங்கணர் சித்தர் ஆழ்ந்த தவத்துல இருக்கிறாரு. அப்ப கொக்கு ஒன்று மரத்து மேல இருக்குது. அந்த கொக்கு ஆய் போயிருது கொங்கணர் மேல. கொங்கணரோட தவம் களைஞ்சு போயிருது. தவம் களைஞ்சதையும் கொங்கணர் அந்த கொக்கையை உத்து பார்க்கறாரு. கொக்கு எரிஞ்சு போயிருது. அவருக்கு ஒரே ஆச்சரியமா போயிருது. தன்னோட தவத்துக்கு இவ்வளோ வலிமை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு செருக்கு வந்துருது. தவத்துல நிறைய காலம் உட்கார்ந்துருந்து இப்ப தவம் களைஞ்சு எந்திரிச்சதுனால அவருக்கு பசி வருது. அந்த பசியை போக்குறதுக்காக ஒரு வீட்டில் போய் பிச்சை கேட்க போறாரு. அந்த வீடு யாருன்னா திருவள்ளுவரோட வீடு. அந்த வீட்டில் போய் யாசகம் கேட்குறாரு. அப்போ வீட்டில் வாசுகி அம்மையார் தன்னோட கணவருக்கு உணவு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அதனால இவர் கூப்பிட்டதையும் டக்குன்னு வர முடியல. கொஞ்ச நேரம் கழிச்சு உணவை கொண்டு வந்து அந்த அம்மையார் கொடுக்குறாரு. கொங்கணர் ரொம்ப பசியா இருந்ததுனால அவருக்கு ரொம்ப கோபமா இருக்குது. இவ்வளோ லேட்டாக கொண்டாந்து கொடுக்குறாங்க அப்படின்னு வாசுகி அம்மையாரை அப்படியே உறுத்து பார்க்குறாரு. ஆனால் அந்த அம்மா சிரிக்கிறாங்க. என்னன்னு சொல்றாங்க, நான் ஒன்றும் கொக்கல்ல கொங்கணரே அப்படின்னு அந்த அம்மையாரு சொல்றாங்க. வாசுகி அம்மையாரோட இந்த வார்த்தையை கேட்டதையும் கொங்கணருக்கு ஒரே ஆச்சரியமா போயிருது. ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல காட்டுல இவர் கொக்கை எரிச்சது இந்த அம்மையாருக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு ஆச்சரியமா பாக்குறாரு. அப்பதான் கொங்கணர் தெரிஞ்சுக்கிறாரு, கற்புக்கரசியான வாசுகி அம்மையாரு தன்னோட கணவனுக்கு பணிவிட செஞ்சாலும் அது ஒரு தவந்தான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கோபத்தை பார்த்து அவருக்கு வெக்கமா போயிருது. அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. போயிட்டு இருக்கும்போது வழியில தர்மவியாதன் அப்படிங்கிற ஒரு மனிதரை சந்திக்கிறாரு. கொங்கணரை பார்த்ததையும் தர்மவியாதன் ஓடி வந்து வணங்குறாப்புல. வணங்கிட்டு, சுவாமி வாசுகி அம்மையாரு நலமா இருக்காங்களா அப்படின்னு அந்த தர்மவியாதன் கேட்குறாப்புல. தர்மவியாதன் யாரு அப்படின்னா அவங்க அப்பா அம்மாவை தெய்வமா எண்ணி அவங்களுக்கு பணிவிடை செஞ்சுக்கிட்டு பராமரிச்சுக்கிட்டு வர்ற ஒரு மனிதன். கொங்கணர் நினைக்கிறாரு, தான் வாசுகி அம்மையார்கிட்ட நடந்த விஷயத்த இங்கிருந்து இந்த தர்மவியாதன் எப்படி கண்டுபிடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுறாரு. அவரு தர்மப்படி கடமையை யாரு தவறாம செய்யறாங்களோ, தன்னடக்கத்தாட கர்வம் கொள்ளாது இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஞான திருஷ்டி கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. தவம் செஞ்சு கிடைக்கிற ஆற்றல் அவங்க செய்யற கடமையை கரெக்டா செஞ்சாவே அவங்களுக்கு தெய்வ சக்தி கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. கொங்கணர் தன்னோட குருவான போகருக்கு ஒரு முறை ஒரு பொண்ணு மேல ஒரு ஆசை வந்ததை பார்க்கறாரு. ஆனா அந்த பெண்ணு அவரோட ஆசைக்கு இணங்காம போயிருது. போகரு ரொம்ப மனம் வருந்துறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட கொங்கணர் என்ன பண்றாரு, ஒரு அழகிய சிலைய அவர் விரும்புற மாதிரி ஒரு பெண்ணாக்கி அவர் முன்னாடி போய் நிறுத்துறாரு. கல்லுக்கே உயிர் கொடுக்கும் அளவுக்கு உங்க சிஷ்யருக்கு தவசக்தி இருக்குது அப்படின்னு சொல்லாம சொல்ற மாதிரி போகர்கிட்ட போய் அந்த பொண்ணை நிறுத்துறாப்புல. போகருக்கு அதை பார்த்ததையும் சிரிப்பு வந்துடுது. இப்படி இது மாதிரி ஆக்கிக்கிறதுக்கு எனக்கு தெரியாதா, மாயையால வந்தது மாயையாலே போயிரும் அப்படின்னு போகர் சொல்றாரு. போகர் என்ன சொன்னாரு, தன்னோட மனதை கவர்ந்த அந்த பெண்ணுகிட்ட அழகையும் கடந்து பல அம்சங்கள் இருந்ததை சொல்றாரு. அதை உன்னால இந்த பெண்ணுக்கு ஏற்படுத்த முடியுமா அப்படின்னு போகர் கேட்கும்போது கொங்கணருக்கு அப்பதான் சூட்சுமம் புரியுது. கொங்கணர் இப்படி பல பல பாடங்களை கத்துக்கிறாரு. காலப்போக்குல இரும்ப தங்கமாக்குற சூட்சுமத்தையும் அறிஞ்சுக்கிறாரு. ஆனா அவர் அறிஞ்ச பிறகு அது அவருக்காக தங்கத்தை உருவாக்காம மக்களுக்கு யூஸ் ஆகுற மாதிரி பண்றாரு. கொங்கணர் சிறந்த அம்பிகை பக்தரா இருக்கிறாரு. அம்பிகையை வழிபடும் முறையையும் மந்திரங்களையும் போகரு கொங்கணருக்கு உபதேசிக்கிறாரு. அந்த மந்திரங்களை கேட்டுட்டு கொங்கணர் குருநாதரை சுத்தி வந்து வணங்கிட்டு அவர் கிளம்பி ஒரு உயர்ந்த மலை மேலே ஏறி அதன் உச்சியில அமர்ந்துகிட்டு அம்பிகைய நினைச்சு கடுந்தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி அவர் கடுந்தவம் செய்யும் போது மனசுக்குள்ள ஏதோ ஒன்று தோணுது. தோணுனதையும் உடனே தவத்தை கைவிட்டுட்டு சக்தி வடிவங்களில் சொன்ன அற்புதமான ஒரு யாகத்தை அவர் ஆரம்பிக்கிறாரு. அப்ப கௌதம முனிவர் அவர் முன்னு தோன்றி என்ன சொல்றாரு? கொங்கணரே, தவத்தை செஞ்சு அதன் மூலதான் சிவத்தை அடையணுமே தவிர இப்படி பாதி வழியில யாகத்தை செஞ்சு நீ அடையக்கூடாது, இது தவறு அப்படின்னு கொங்கணருக்கு அறிவுரை சொல்லிட்டு அவர் மறைஞ்சிடுறாரு. அதனால யாகத்தை நிறுத்திட்டு தவ வழியிலேயே அம்பிகையோட அருளை அவர் பெறாரு. அதுக்கப்புறம் தில்லை அடையிறாரு. தில்லை அடைஞ்சதையும் கொங்கணர் மறுபடியும் யாகத்தை ஆரம்பிக்கிறாரு. யாகம் முடிஞ்சதுக்கு பலனா கொங்கணருக்கு ஏராளமான சித்திகள் கிடைக்குது. நிறைய குளிகைகளை உருவாக்குறாரு. ஒரு நாள் போகர் என்ன சொல்றாரு, கொங்கணர் இப்படி சித்திகளையும் செம்ப பொன்னாக்கிறதையும் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுனால திருமழிசை ஆழ்வார்கிட்ட
போகர் கொங்கண சித்தரை அனுப்புகிறாரு.
கொங்கணர் சித்தர் திருமழிசை ஆழ்வாரை போய் பார்த்து செம்பைய பொன்னாக்கிற குளிகை ஒன்றுன கொடுத்து என்னன்னு சொல்றாரு பெருமையா, இது காணி கோடிய போதிக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆழ்வார் என்ன பண்றாரு, தன்னோட உடம்புல இருக்கிற அழுக்க ஒரு சின்ன உருண்டையா உருட்டி கொடுத்து ரசவாத குளிகை இது காணி கோடிய ஆக்கும் அப்படின்னு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஆழ்வாரோட பெருமையை பார்த்ததையும் கொங்கணர்
அவர் மனசுக்குள்ள தான் தான் பெரிய ஆள், அவர் எல்லாம் நமக்கு தான் எல்லா சித்திகள் தெரியும் இருக்கிற கர்வம் அடியோடு அழிஞ்சிருது. ஆழ்வாரை பார்த்து வணங்கி அவர் கூட நட்புறவாராரு.
எத்தனை சித்திகளை குளிகைகளை கண்டுபிடிச்சிருந்தாலும் தனக்கு உணவானதை பிச்சை எடுத்து தான் உண்டாரு. கொங்கணர் போகரை சந்திச்ச மாதிரி பல சித்தர்களை சந்திச்சு பல சித்துக்களை நிறைய கற்றுக்கிட்டாரு. தன்னோட குருவான போகரை அணுகி அவரு ஆசி பெற்றாரு. அப்ப போகர் சொன்னாரு, திருமாளிகை தேவர் சாதகம் செய்வதில் கெட்டிக்காரரு, நீ அவங்க கிட்ட போ, உனக்கு அமைதி கிடைக்கும் அப்படின்னு வழி அனுப்பி வச்சாரு போகர். போகரோட கட்டளைப்படி திருமாளிகை தேவரை கொங்கணர் சந்திச்சாரு. கொங்கணரை எதிர்பார்த்து காத்திருந்த திருமாளிகை தேவர் எதிர்கொண்டு உபசரிச்சு திருமாளிகை தேவர் உள்ள கூட்டிக்கிட்டு போறாரு. போயிட்டு திருமாளிகை தேவர் அவருக்கு பல ரகசியமான சாதன முறைகளை உபதேசிச்சாரு. சமய தீட்சை, நிர்வாண தீட்சை, இது மாதிரி எல்லா தீட்சைகளையும் கொடுத்தாரு. அதுக்கு பிறகு கொங்கணருக்கு மனம் அமைதி அடைஞ்சிச்சு.
கொங்கணர் பல நூல்களை இயற்றினார். தனி குணம் 200ங்கிறது, வாழ சூத்திரம் 200ங்கிறது, வாத காவியம் 3000ங்கிறது, வைத்தியம் 200ங்கிறது, சரக்கு வைப்பு 200ங்கிறது, முக்காண்டங்கள் 1500 அப்படிங்கிறது, தண்டகம் 120 அப்படிங்கிறது, ஞான வெண்பா 49, ஞான முக்காண்டம் சூத்திரம் 80, கற்ப சூத்திரம் 100, உற்பத்தி ஞானம் 21, முதற்காண்ட சூத்திரம் 50, வாழைக்கும்மை 100, ஆதித்ய சூத்திரம் 45, நடுக்காண்ட சூத்திரம் 50, முப்பு சூத்திரம் 40, ஞான சைத்தன்யம் 109, கடைக்காண்ட சூத்திரம் 50. இப்படி பலவிதமான நூல்களை அவர் வாழ்க்கையில் எழுதினார். கொங்கணர் 800 வருடத்துக்கு மேலே வாழ்ந்தவர். கொங்கணர் கேது கிரகத்தை பிரதிபலிக்கிறவராக இருக்கிறாரு.
கேது தோஷத்தினால ஏற்படுற களத்திர தோஷம், திருமண தடை, தொழிலில் மந்தம், கடன், நச்சு பொருள்களால் ஆபத்து, இது மாதிரி எல்லா விதமான பரிகாரமும் கொங்கணர் சித்தரை வழிபாடு பண்ணுனா சரியாகும்.
கொங்கணர் சித்தருக்கு எப்படி பூஜை பண்ணுறது அப்படின்னா, உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்திக்கிட்டு ஒரு மணப்பலகை போட்டு அந்த மணப்பலகையை மஞ்சளால் மெழுகி ஒரு கோலம் போட்டு எல்லா திசையிலையும் சந்தன குங்குமம் இடணும். அந்த மணப்பலகை மேலே கொங்கணர் சித்தரோட உருவப்படத்தை வச்சு குத்து விளக்கில் 5 முகத்துலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றி கொங்கணர் சித்தரை வழிபாடு பண்ணிட்டு தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு போகருக்கு வாசமுள்ள மலர்கள் வில்வ இலைய சாத்தி கீழே சொல்கிற 16 போற்றிகளை சொல்லி சாமந்தி மலர்களால் அர்ச்சிக்கணும். கம்பீரமான தோற்றம் உள்ளவரே போற்றி, அம்பிகை பிரியரே போற்றி, ரசவாத சித்தரே போற்றி, அர்ச்சனையில் மகிழ்பவரே போற்றி, சிறந்த தவசக்தி பெற்றவரே போற்றி, செல்வங்களை தருபவரே போற்றி, வில்வ அர்ச்சனை பிரியரே போற்றி, நோய்களை அழிப்பவரே போற்றி, வறுமையை போக்குவரே போற்றி, ஞானம் அளிப்பவரே போற்றி, தீய கனவுகளிலிருந்து காப்பவரே போற்றி, மாயை அகற்றுபவரே போற்றி, கருணாமூர்த்தியை போற்றி, காவி வஸ்திர தரித்தவரே போற்றி, கொங்கு தேசவரே போற்றி, குளம் விளங்க செய்பவரே போற்றி. கொங்கணரை இந்த 16 போற்றிகளை சொல்லி வழிபாடு பண்ணிட்டு கொங்கணரை ஓம் ஸ்ரீ கொங்கணமுனி சித்தர் பெருமானே போற்றி அப்படின்னு 108 முறை ஜெபிச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அந்த பிரார்த்தனையை அவர்கிட்ட சொல்லணும். நிறைவாக தீபாராதனை செஞ்சு கொங்கணர் சித்தரோட ஆசி பெறலாம். கொங்கணர் சித்தரை நாம் பூஜை செஞ்ச பலன் என்ன நமக்கு கிடைக்கும்னா, மனம் வளர்ச்சி இல்லாதவங்களுக்கு மன வளர்ச்சி கிடைக்கும், ராகு கேது தோஷம் போகும், களத்திர தோஷம் நீங்கும், தியானத்தில் தவத்தில் உங்களுக்கு சித்தி கிடைக்கும். கெட்டவங்க நட்பு இருந்துச்சுன்னா அது தூர விலகும். ஆன்மீகத்தில் ஞானம் உங்களுக்கு மேலே கொண்டுட்டு போகும். மனதில் எப்போதும் அமைதி நிலவும். கொங்கணர் சித்தருக்கு மஞ்சள் இல்லாட்டி சிவப்பு கலரில் ஒரு வேஷ்டி துண்டு எடுத்து வச்சு பூஜை செய்யணும். அதை ஒருத்தருக்கு தானமாக கொடுத்துருங்க. அவருக்கு நிவேதனமாக தயிர் சாதம், கல்கண்டு, பழங்களை உங்கள் விருப்பப்பட மாதிரி ஏதோ ஒன்று வச்சு படைச்சிடலாம். கொங்கணர் சித்தர் அம்பிகை பக்தர். அவர் முருகனை வழிபடும் முறையை மந்திரங்களையும் போகர் கொங்கணருக்கு உபதேசிச்சாரு. முருகப்பெருமானு பழனியில் ஆண்டி கோலத்தில் தரிசனம் தராரு. முருகப்பெருமானு பழனியை விட்டு ஒரு டைமு திருவிளையாடல் புரியறதுக்காக வெளியில் வராரு. அளவாய் மலை போய் அங்கே சித்தர்களெல்லாம் சேர்த்து வச்சிருந்த பொன்மலையை தூக்கிட்டு வைகை பொன்மலை அப்படிங்கிற இடத்துல முருகர் வச்சதா தல வரலாறு சொல்லுது. முருகப்பெருமானு பழனியை விட்டு போனதை தன்னோட ஞான திருஷ்டியால அறிஞ்ச போகர் என்ன பண்றாரு, நவபாசானத்திலான தண்டாயுதபாணிய போகரு வடிவெடுத்தாரு. தன் சீடரான கொங்கணரை அழைச்சு அளவாய் மலைக்கு போய் அங்க முருகப்பெருமானோட திருவிளையாடலை நேரில் பார்த்து அறிஞ்சு வர சொல்றாரு. அதை ஏத்துக்கிட்ட கொங்கணரும் பழனியிலிருந்து அளவாய் மலைக்கு வந்து நடந்ததை அறிஞ்சுக்கிட்டு போய் சில காலம் தவம் புரிஞ்சாரு. அங்கிருந்து வைகை பொன்மலை என்கிற தலத்தை அடைஞ்சு அங்குள்ள குகையில சுமார் 300 வருடம் தவம் புரிஞ்சாரு கொங்கணர். அங்க தவம் புரியும் போது முருகப்பெருமானோட தரிசனத்தை பார்த்ததா கண்டகத்தான் குறிப்புல எழுதியிருக்கு. அங்கிருந்து ஊதியூர், அதுக்கப்புறம் பழனி வந்து போகரை கண்டு நடந்ததெல்லாம் சொல்றாரு.
கொங்கணர் மறுபடியும் பயணம் செய்யறாரு.
திருப்பூர் மாவட்டம் ஊதியூர் மலையில கொங்கணர் சித்தர் தவ பீடம் இருக்குது. தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற புனித தலங்கள்ல இது ஒன்றா இருக்குது. கொங்கணர் சித்தர் தமிழ்நாட்டில் பல கோயிலுக்கு போய் அங்கே தவம் செஞ்சிருக்கதாகவும் இறுதியில தான் அவர் திருப்பதியில ஜீவசமாதியானதாகவும் தகவல் இருக்கு. அவர் தமிழ்நாட்டில் தங்கியிருந்த முக்கியமான இடம் என்னன்னா வையப்ப மலை, அளவாய் மலை, சங்ககிரி. கொங்கணருக்கு கொங்கணர், கொங்கணர் சித்தர், கொங்கணர் நாயனார், கொங்கணர் நாதர் இப்படி பல பேர் இருக்கு. கொங்கணர் திருவள்ளுவரோட சீடருன்னு சொல்றாங்க, போகரின் சீடருன்னு சொல்றாங்க கொஞ்சம் பேரு. இவர் கிபி 7ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர், கொங்கு நாட்டை சேர்ந்தவர். கொங்கணர் பெருஞானியாகி அதுக்கு பிறகு மன அடக்கத்தை பெறாரு. தனக்குள் தன்னடக்கத்தை சிந்தித்து ஆரம்பித்த பிறகுதான் அவருக்கு ஒரு பரிபூர்ணமான நிறைவு தன்மையே அவருக்கு கிடைக்குது. தன் வாழ்நாளில் கௌதமர், போகர், திருமாளிகை தேவர், திருமழிசை ஆழ்வார் இப்படி பல சித்தர்களையும்
ஆழ்வார்களையும் ஆன்றோர்களையும் சந்திச்சார். சந்தித்து அவர்கிட்ட இருந்து பலவிதமான ஞான மொழிகளை, மார்க்கத்தை கற்றுக்கிட்டாரு.
தன்னோட வாழ்நாளுல இறுதி காலத்தில் தஞ்சையில் அவர் தனியாக பிரத்யோகமாக ஒரு சிவலிங்கத்தை அவர் பூஜைக்கினே உருவாக்கி வாழ்வில் இறுதி நொடி வரை அதை பூஜை செஞ்சு வழிபாடு வந்துக்கிட்டதாகவும் கொங்கணர் வரலாறு நமக்கு சொல்லுது. கொடும் சித்தர் அப்படின்னு கொங்கணருக்கு ஒரு பேருண்டு. ஏன்னா கொடிய பாசானமான மருந்துகளை எல்லாம் தயாரித்து அது தானே அவர் சாப்பிட்டு சோதிச்சு பார்த்தாராம். மிக கடுமையான கலைகளையும் விடாமுயற்சியும் அவர் பயின்று வெற்றி கொண்டதுனால தான் கொங்கணர் அப்படின்னு பேர் வந்துச்சுங்கிறாங்க. கொங்கணர் குருவை ரொம்ப பெருமையாக போற்றி வாழ்ந்தவர். கொங்கணரை ஆத்மார்த்தமாக வணங்கி வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் தோன்ற நோய்கள், நஞ்சு வகைகளான வரக்கூட எந்த கொடும் பாதைகளும் நிகழாமல் கொங்கணர் காப்பாற்றுவார். கொங்கணர் தன் வாழ்நாளில் இறுதி காலத்தில் ஏழுமலையான் குடியிருக்கும் திருப்பதிக்கு போகிறாரு. அங்கே அப்போ வலவேந்திரன் அப்படிங்கிற மன்னர் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த மன்னருக்கு தவம் என்றால் கடமை அப்படிங்கிறத பற்றி அவர் விளக்கி சொல்கிறாரு. அந்த மன்னனுக்கு ரொம்ப கொங்கணரை பிடிச்சி போனதையும் கொங்கணருக்கு சீடராயிடுறான் அந்த மன்னன். கொங்கணர் சில காலம் அங்கேயே தங்கியிருந்து பல நூல்களை எழுதுறாரு. கொங்கணர் திருப்பதி திருமலையில் கோயில் குளத்தில் தெற்கு பகுதியில் 8ஆம் படிக்கட்டில் அடக்கமாகி இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே போகிறவங்களுக்கு கொங்கணர் ஏற்படுத்துகிற அதிர்வுகளை இன்னைக்கு உணர முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க.
கொஞ்சம் பேர் திருப்பதி ஏழுமலையான் மூலவர் சிலைக்கு கீழே அவர் சமாதி நிலையில் இன்னமும் அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு, திருப்பதி கோயிலுக்குள்ளே தான் அவர் இருக்கிறாரு, அதனால தான் ஏழுமலையான இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
திருப்பதியில் இருக்கிற 8வது மலையில் பாபாஜி பக்தர்களுடன் பெருமாள் சொக்கட்டான் ஆடியதா சொல்லுவாங்க. அப்படி சொக்கட்டான் ஆடிய இடத்துல கொங்கணர் சித்தரோட ஜீவ சமாதி இருக்கிறதாவும் சில நூல்களில் குறிப்பு இருக்கு. அந்த ஜீவ சமாதிக்கு மேலே ஒரு மரம் வளர்ந்துருக்குது. அந்த மரத்தோட இலைய பக்தர்கள் பொக்கிஷமாக கருதுறாங்க. அந்த இலைய வச்சு கொங்கணரை அர்ச்சனை செஞ்சால் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. கொங்கணர் வழிபாடு பண்ணோம்னா திருப்பதி ஏழுமலையான அருளை பரிபூரணமாக நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
கொங்கணரை வழிபட்ட 8வது மலைக்கு ஜீப்பில் போயிட்டு வரத்துக்கு வசதி இருக்குது. திருப்பதி போகிறவங்க விசாரித்து தெரிஞ்சு பார்த்து போயிட்டு வரலாம். திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், பிராண பிரதிஷ்ட சக்தியால் திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு ஆக்கினை நெற்றி, தொண்டையில் விசுத்தி, மார்புல அநாகதம் இந்த 3 சக்கரங்களையும் கொங்கணர் சித்தர் திறஞ்சு வச்சதுனால தான் திருப்பதி ஏழுமலையானுக்கு அவ்வளோ ஈர்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. கொங்கணர் சித்தர் தவம் செஞ்ச இடம் தாராபுரம் காங்கேயம் ரோடு, ஊதியூர் மலை, கொங்கணர் குகை, கோவை சேலம் மெயின் ரோடு சங்ககிரி அருகில் இருக்கிற சூரியவனம், கொங்கணர் குகை, திருப்பூர் கொங்கணகிரி மலை, இதெல்லாம் கொங்கணர் தவம் செஞ்ச இடங்களா இருக்குது. எது எப்படியோ கொங்கணர் சித்தர் கடைசியில் திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு அடியில் இருந்தாலும் சரி, திருப்பதியில் அந்த 8வது படிக்கட்டில் அவர் இருந்தாலும் இல்லை 8வது மலையில் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவரோட ஜீவசமாதி திருப்பதியில் இருக்குதுங்கிறது அதிகமான பக்தர்களோட நம்பிக்கையாக இருக்குது. இவ்வளோ சிறப்பு மிக்க கொங்கணர் சித்தரோட வரலாறு பார்த்தோம். இது நம்ம சொல்கிறது கொஞ்சம்தான். அவரோட ஆற்றல் சக்தி இந்த பிரபஞ்சத்தில் பறந்து விரிந்து கிடக்குது. சித்தர்களாகவும் முனிவர்கள் யாராக இருந்தாலும் இன்னமும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. மனதார நம்ம சித்தர்களை வேண்டணும்னா இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு நல்லதையே நடத்தி கொடுக்கும். நம்ம சித்தர்களோட வரலாறு காதால கேட்கறதும் நமக்கு புண்ணியத்தை கொடுக்கும். மனதார சித்தர்களை கூப்பிட்டா சித்தர்கள் நமக்கு எப்போதும் ஆசி வழங்குவாங்க. கொங்கணர் சித்தரோட வரலாறை இது வரைக்கும் கேட்ட எல்லா அன்பர்களுக்கும் கொங்கணரோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு இந்த கொங்கணர் சித்தரை வரலாற்றை நம்ம அப்பா பிரபஞ்சத்தின் சக்தியான சிவபெருமான் அப்பா பாதத்திலேயே ஒப்படைக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.